திராவிட இயக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு வேளாள இயக்கம் அப்படின்னு சொல்லியே ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்னாடி வந்து இருந்திருக்கு. அதாவது பிராமணர்கள் இருந்த அந்த பொசிஷன், அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன், சமூகத்துக்கு தலைமையில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் அந்த நிலையை வேளாளர்கள் பிராமணர்களிடமிருந்து கைப்பற்றிவிட்டு அந்த இடத்துக்கு தாங்க போகணும் அப்படின்னு நினைச்சு தொடங்கப்பட்டதுதான் திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு கருதுகோள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கிற திராவிட சூழலை எதிர்கொள்வதற்கு நம்முடைய சமயம் தகுதியானதாக இருக்கிறதா, நம்ம எப்படியான மாற்றங்களை வந்து ஏற்படுத்திக்கணும், இதெல்லாம் சொல்லி வந்து சைவ மாநாடுகள்லாம் வந்து நடக்குதாம். சைவ வைஷ்ணவ பிரச்சனைக்கு நடுவில் திராவிடர்கள் உள்ளே போந்துட்டாங்க. அப்போது அப்படியான ஒரு நூல் தான் வந்து இன்னைக்கு நம்ம அறிமுகப்படுத்த போகிறோம். இந்த நூலுடைய பேர் என்ன அப்படின்னா, shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வரலாறு அப்படிங்கிறது நமக்கு எதை சொல்லித்தருது? நாம் கடந்த காலத்தில் என்ன பிழையை செய்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அந்த பிழையை பண்ணாமல் இருப்பதற்கு, அதே போல் கடந்த காலங்களில் எந்த போராட்டம் செஞ்சு நம்முடைய முன்னோர்கள் ஜெயிச்சாங்களோ அதை தெரிந்து கொண்டு இன்றைய தினத்தை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு, இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் வரலாறு வந்து நமக்கு தேவை. வரலாற்றில் நடந்த விஷயங்கள் நமக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் என்ன நடந்தது அப்படிங்கிறதை வந்து ஆய்வு நோக்கில் வந்து பார்க்க வேண்டும். குறிப்பாக வரலாற்றில் இன்னைக்கு ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் அல்லது இண்டிபெண்டன்ஸ்க்கு ஒரு ஐம்பது வருஷம் முன்பாக நடந்த பெரிய மாற்றங்கள் இந்த நாட்டில் வந்து நடந்தது. குறிப்பாக தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்கச்சக்கமான சமூக மாற்றங்களை வந்து நாம் வந்து எதிர்கொண்டோம். அதையெல்லாம் வந்து ஒரு எந்த பார்வையில் வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அவசியம். அப்போதுதான் அந்த மாற்றம் ஏன் நடந்தது, அது சரியா தவறா, அது இன்னைக்கு எப்படி நம்மளை வந்து பாதித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சோஷியாலஜி ஸ்டடி அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படியான ஒரு நூல் தான் வந்து இன்னைக்கு நம்ம அறிமுகப்படுத்த போகிறோம். இந்த நூலுடைய பேர் என்ன அப்படின்னா திராவிட இயக்கமும் வேளாளரும் அப்படிங்கிறது தான். ரா வெங்கடாஜலபதி அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்கார். இந்த நூலை தலைப்பை கேட்டவுடனே பல பேர் யோசிக்கலாம், வேளாளர் அப்படிங்கிறது ஒரு கம்யூனிட்டியுடைய பேராச்சே, இதற்கும் திராவிட இயக்கத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இதை பற்றி நாம் என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது. இந்த நூலை வந்து படிக்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. திராவிட இயக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு வேளாள இயக்கம் அப்படின்னு சொல்லியே ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்னாடி வந்து இருந்திருக்கு. அதாவது பிராமணர்கள் இருந்த அந்த பொசிஷன், அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன், சமூகத்துக்கு தலைமையில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் அந்த நிலையை வேளாளர்கள் பிராமணர்களிடமிருந்து கைப்பற்றிவிட்டு அந்த இடத்துக்கு தாங்க போகணும் அப்படின்னு நினைச்சு தொடங்கப்பட்டதுதான் திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு கருதுகோள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. கடந்த காலங்களில் நடந்திருக்கு. ஒரு அறிவுத்துறை சார்ந்த விஷயங்கள் சோசியாலஜியில் வந்து இப்படியான ஒரு கருதுகோள் உண்டு. இதற்கான மறுப்பாக தான் வந்து இந்த புஸ்தகம் வந்து எழுதப்பட்டிருக்கு. அப்போது அந்த காலத்தில் எப்படி பிரிட்டிஷுடைய ஆட்சியில் எப்படி சமூக படிநிலைகளில் எப் எவ்வாறான ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் வந்து வருது, பிரிட்டிஷ் படிப்பு வருது, அதை படித்து மேலே மேலே முன்னேறியவர்கள், அடுத்து தங்களுக்கு கீழே இருக்கவர்கள், அவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? குறிப்பாக என்னென்னா பிராமணர் நான் பிராமின் எலைட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிராமின் வெர்சஸ் நான் பிராமின் அப்படின்னு மொத்த ஒரு ரெண்டு ஈக்குவேஷனில் வந்து வச்சிடுறாங்க. ஆக்சுவலி கடந்த காலங்கள் நடந்தது என்ன அப்படின்னா Brahmins versus non Brahmins elite அப்படிங்கிறது தான். பிராமணர் அல்லாத உயர் ஜாதியினருக்கும் பிராமணர்களுக்கும் நடந்த பிரச்சனைகள். இதை தொடர்ந்து தான் சமூகத்தில் இப்படியான பல மாற்றங்கள் வந்து வருது. இது சில அரசியல் கட்சிகளாலாம் மாறுது அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அப்போது இந்த நூல் ஆரம்பிக்கும் போதே இந்த வேளாளர் அப்படிங்கிறத பதம் ரொம்ப அதிகமாக தான் இவர் பயன்படுத்தலை. அதுக்கு பதிலாக சைவர் அப்படிங்கிற பதத்தை வந்து பயன்படுத்துகிறார். அப்போது சைவர்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட சைவர்கள், சைவ வேளாளர்கள், இப்படியான ஒரு சூழல் வெர்சஸ் பிராமணர்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து வருது. இது எங்கெங்கெல்லாம் வந்து மோதி இருக்கு அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் வந்து பிராமண எதிர்ப்பு இயக்கமாக மாறி இருக்கு. அது வந்து எப்படி இந்த சோசியாலஜியில் ஒரு முக்கியமான பங்கு வகித்தது, இது எல்லாமே வந்து நூல் வந்து ஒரு டாக்குமெண்ட் மாதிரி அப்படி அப்படியே அப்படி அப்படி அப்படியே வந்து கொடுத்துட்டே போறாரு. இந்த எந்த ஒரு முடிவையும் இந்த நூல் வந்து சொல்லாமல், அதாவது இது சரி இது தவறு அப்படின்னு சொல்லாமல் வரலாற்றில் என்ன நடந்ததோ அதை அப்படியே பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் அந்த நூலுடைய சாராம்சம். அந்த வகையில் என்ன அப்படின்னா ஒரு பக்கம் பிராமணர்கள், இன்னொரு பக்கம் திராவிட இயக்கம், இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கமுமே சேராமல் இருக்கக்கூடிய சைவர்கள், அவங்க வந்து ஒரு பக்கத்தில் வந்து இருக்காங்க. இப்போ அதாவது சைவ வேளாளர்கள், இவங்களால என்ன பண்ண முடியலன்னா முழுக்க முழுக்க பிராமண ஆதரவையும் எடுக்க முடியல, இன்னொரு பக்கம் திராவிட ஆதரவையும் எடுக்க முடியல. இன்னொரு சைடில் சில நேரங்களில் திராவிடர்களோடு மோதவும் செய்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முன்னாடி வந்து திராவிட இயக்கத்தில் சேர்ந்தவங்க வந்து முதல்ல எதிர்த்தது எதை அப்படின்னா ராமாயணம், மகாபாரதம், அப்புறம் வந்து குறிப்பாக பிராமணர்கள் பிராமணர்களை எதிர்த்தாங்க. அது போல் வந்து வைஷ்ணவர்களை வந்து கடுமையாக எதிர்க்கிறார்கள் இந்த சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் எல்லாம். ஆனால் அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இதுதான் பண்ணக்கூடாது, வரலாற்றுலேருந்து என்ன என்ன நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இந்த இதுதான் பாயிண்ட். சைவ வைஷ்ணவ பிரச்சனைக்கு நடுவில் திராவிடர்கள் உள்ளே புகுந்துட்டாங்க. அப்போது என்ன பண்ணுறாங்க, வைஷ்ணவர்களுக்கு எதிராக வந்து சைவர்கள் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறதும் சைவர்களுக்கு எதிராக வைஷ்ணவர்கள் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறதும் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. குறிப்பாக சைவ தரப்பில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க சைவர்கள் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு கட்டத்தில் திராவிட இயக்கத்துடைய நூல்கள்லேயே அவங்களுடைய பத்திரிகையிலேயே வந்து எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. வைஷ்ணவத்தை வந்து எதிர்த்து பிராமணர்களை எதிர்த்து எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது இந்த கூட்டணி வந்து என்னன்னா திராவிட சைவ கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நல்லா போயிட்டே இருக்கு. ஆனால் திடீர்னு என்ன ஆயிடுது அப்படின்னா ஈவேரா வந்து உள்ள வராரு. அவர் உள்ள வந்ததும் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா சைவர்களையும் எதிர்க்க ஆரம்பிச்சிடுறாரு. குறிப்பா பெரிய புராணத்தை விமர்சித்து கடுமையான கண்டனங்கள், கடுமையான ரொம்ப அந்த பெரிய புராணத்தில் இருக்க விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்ததுமே சைவர்களுக்கெல்லாம் பயங்கர கொதிப்பு வந்துடுது. என்னடா அவன் ஏதோ பிராமணர்களை எதிர்க்கிறான், வைஷ்ணவர்களை எதிர்க்கிறான் அப்படின்னு பார்த்தா நம்ம கிட்டேயே வந்துட்டானே, நம்ம கூடயே சண்டை போடுறானே அப்படின்னு சொல்லி சைவர்கள் ரொம்ப ஒரு விழிப்பாகி திராவிடர்களை எதிர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் வந்து ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஸோ திராவிட இயக்கத்துக்கும் சைவர்களுக்குமான உறவு எப்படிப்பட்டது, எப்பப்பெல்லாம் பிரச்சனைகள் வந்தது, எப்பப்பெல்லாம் சமாதானத்துக்கு வந்தாங்க. குறிப்பா ஹிந்தி எதிர்ப்பு போரின் போது ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துடுறாங்க. பிராமணர்களை எதிர்க்கணும்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஆனால் தமிழ் இலக்கியங்களில் கை வைக்கும் போதோ சைவ இலக்கியங்களில் கை வைக்கும் போதோ இவங்க ரெண்டு பேரும் மோதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியான ஒரு உறவு வந்து திராவிட இயக்கத்துக்கும் சைவத்துக்கும் வந்து இருக்கு. இது ஒரு கட்டத்துல என்ன அப்படின்னா, திராவிட இயக்கத்துடைய தலைமை பொறுப்புகள் எல்லாம் சைவர்கள் பக்கம் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து கிட்டத்தட்ட வந்துருது. அது சைவ வேளாளர்களும் அவர்கள் வந்து திராவிட இயக்கத்தை முழுசா கைப்பற்றிடுவாங்களோ அல்லது தன்னுடைய தலைமை பொறுப்பெல்லாம் அவங்கள்ட்ட போயிருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வருது. ஆனா அதுவும் நடக்கல. வேறு வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, திராவிட இயக்கம் முழுக்க வந்து நிறைந்து அவர்கள் வந்து என்னன்னா சைவர்கள் வந்து திராவிட இயக்கத்தை முழுசா கைப்பற்றவும் முடியாம தனியா வந்து விலகிடுறாங்க. இதனால சைவ மதத்துக்குள்ளேயே என்ன மாதிரியான குழப்பங்கள் பிரச்சனைகள் வந்து வருது. திராவிட சைவத்திலேயே மூன்று பிரிவா வந்து நிறைய இடங்கள்ல வந்து சைவ மாநாடுகள் வந்து நடத்துறாங்க. ஆஹ் சைவ மக்களுக்கு தங்களுடைய சமயத்தின் மீது ஒரு குழப்பமே வந்து விடுகிறது. அதாவது என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற திராவிட சூழலை எதிர்கொள்வதற்கு நம்முடைய சமயம் தகுதியானதாக இருக்கிறதா, நம்ம எப்படியான மாற்றங்களை வந்து ஏற்படுத்திக்கணும், இதெல்லாம் சொல்லி வந்து சைவ மாநாடுகள்லாம் வந்து நடக்குதாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சுதந்திர போராட்ட தியாகிகள், ஈவன் நம்ம வஉசிலாம் வந்து அதில் வந்து பங்கு கொள்கிறார். அப்போ சைவர்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட், அதாவது மிதவாதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு, இன்னொரு பக்கம் தீவிரவாதிகள், தீவிரமான சைவர்கள், எந்த ஒரு ஆச்சார அனுஷ்டானத்தையும் விட்டு கொடுக்காதவர்கள். இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடியவங்க. அவன் என்னன்னா உன்னை மாதிரி நீ சொல்ற மாதிரி ரொம்ப பழசாக இருந்தாலும் இன்னைக்கு அவுடேட் ஆயிரும், அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப புதுசா இருந்தாலும் இன்னைக்கு வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி ஒரு மாடரேட் அப்படின்னு ஒரு குரூப் வருது. இன்னொரு குரூப் நான் சொன்னது எக்ஸ்ட்ரீம், அவர் எல்லாமே புரட்சி பண்ணணும் மதத்துல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ இப்படி மூணு பிரிவாக சைவர்கள் வந்து பிரிகிறாங்க. அதாவது எப்படி சொல்லலாம்னா, திராவிட இயக்கத்துடைய வளர்ச்சி, சமூகத்தில் நடக்கின்ற மாற்றங்கள், இதை சைவமும் வந்து இதை வந்து சந்திக்கிறது. சமயமாக என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து சந்திக்குது அப்படிங்கிறது வந்து நூலாசிரியர் ரொம்ப டீட்டெயிலாக வந்து ஒவ்வொரு ஆண்டையும் குறிப்பிட்டு, அப்போ குறிப்பாக ஆளுமைகளெல்லாம் வந்து சொல்லிட்டே வர்றாரு. இந்த சைவ இயக்கங்களுக்கு பின்னால் இயக்க இயங்கியவர்கள்லாம் குறிப்பாக மறைமலை அடிகளெல்லாம் வந்து சொல்லலாம். அப்போ இவங்களுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் இருந்த தொடர்பு என்ன, எப்போ வந்து இவங்க முரண்பட்டாங்க, எப்போ சண்டை போட்டாங்க, எப்போ வந்து ஒன்று கூடினாங்க, இதனால சைவர்கள் சந்தித்த பிரச்சனை என்ன, இதெல்லாம் வந்து சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த நூல் வந்து எந்த ஒரு பாயிண்ட்டையும் நோக்கி நகரலை. ஆனால் நாமளே வந்து ஒரு கட்டத்தில் என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, திராவிட இயக்கம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வேளாளர் இயக்கம் கிடையாது. அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலுமே கூட அது தீவிரமாக ஆராய்ந்து மறுக்கத்தக்கது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து பார்க்குறோம். இப்படியான ஒரு சோஷியாலஜியை முன்வைத்த வகையிலே இது ஒரு நல்ல ரெக்கமெண்டபிள் நூல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அடுத்த பதிவில் மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.